சென்னையின் பரபரப்பான வாழ்க்கைக்கு மத்தியில் அடுக்குமாடி குடியிருப்புகளின் கூண்டு போன்ற அமைப்பில் ரித்திகா ஒரு துள்ளிசை பறவையாக இருந்தாள். பதினான்கு வயது என்பது குறும்புத்தனமும் துணிச்சலும் கலந்து கட்டிய பருவம். ரித்திகாவுக்கு அந்த இரண்டும் கொஞ்சம் அதிகமாகவே இருந்தது. பள்ளிக்கூடத்தில் ஆசிரியர்களை கலாய்ப்பதில் அவளுக்கு நிகர் யாருமில்லை. ஆனால் அதே நேரத்தில் படிப்பிலும் கெட்டிக்காரி. அடுக்குமாடி குடியிருப்பு வளாகம் அவளுக்கு ஒரு பெரிய விளையாட்டு மைதானம். அங்குள்ள ஒவ்வொரு மூலையும் அவளுக்கு அத்துப்படி. சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை எல்லோரிடமும் அவள் உரிமையாக பேசி சிரிப்பாள். அந்த குடியிருப்பு வளாகத்திற்கு புதிதாக வந்த காவலாளி பெருமாள் மாமா எல்லோருக்கும் ஒருவித பயத்தை ஏற்படுத்தியிருந்தார். அறுபது வயதை தாண்டியிருந்தாலும் அவரது தோற்றம் கம்பீரமாக இருந்தது. யாராவது விதிமுறைகளை மீறினால் அவரது கண்கள் சிவந்துவிடும். சத்தம் போடக்கூடாது, இங்கே விளையாடக்கூடாது என்பது போன்ற அவரது கட்டளைகள் காற்றில் எப்போதும் ஒலித்துக் கொண்டிருக்கும். ரித்திகாவுக்கும் பெருமாள் மாமாவுக்கும் ஆரம்பத்திலிருந்தே ஒருவிதமான உரசல் இருந்தது. ரித்திகா குறும்பு செய்தால் பெருமாள் மாமா முறைப்பார். பெருமாள் மாமா கண்டிப்பு காட்டினால் ரித்திகா அவரை பார்த்து ஒரு முறை முறைத்துவிட்டு தன் வேலையை பார்ப்பாள். ஒரு மாலை நேரம் ரித்திகா தன் தோழிகளான மதுவும் கீர்த்தியும் சேர்ந்து விளையாடிக் கொண்டிருந்தாள். அவர்கள் விளையாடிய பந்து எதிர்பாராத விதமாக பறந்து போய் பெருமாள் மாமா புதிதாக வாங்கி வந்து தன் அறையின் வெளியே வைத்திருந்த அழகான பூந்தொட்டியை தட்டிவிட்டது. அந்த மண் தொட்டி நொறுங்கி விழுந்து அழகிய செடியும் மண்ணும் சிதறிப்போனது. ரித்திகாவும் அவளது தோழிகளும் ஒரு கணம் என்ன செய்வதென்று தெரியாமல் பயந்து நடுங்கினார்கள். பெருமாள் மாமா இதை பார்த்தால் நிச்சயம் திட்டுவார், ஒருவேளை அப்பாவிடம் கூட புகார் செய்வார் என்று அவர்களுக்குள் ஒரு பயம் தொற்றிக் கொண்டது. ஆனால் ரித்திகாவின் மனதில் பயத்தை விட ஒரு வித்தியாசமான குறும்பு எண்ணம் உதித்தது. அவள் தன் தோழிகளை பார்த்து ஒரு குறும்பு புன்னகையை உதிர்த்தாள். பிறகு உடைந்த தொட்டியின் அருகில் கிடந்த ஒரு சிறிய வெள்ளை நிற அட்டை பலகையை எடுத்தாள். தன் நோட்டு புத்தகத்திலிருந்து ஒரு பேனாவை உருவி அதில் பெரிய பெரிய எழுத்துக்களில் எழுதத் தொடங்கினாள். சாரி மாமா, தெரியாம நடந்துடுச்சு. நீங்க புதுசா வச்ச தொட்டி ரொம்ப அழகா இருந்துச்சு. இனிமே நாங்க பார்த்து விளையாடுறோம். எங்களை மன்னிச்சுடுங்க மாமா. உங்கள் அபிமான குறும்புக்காரி ரித்தி என்று எழுதி முடித்தாள். அதோடு நிறுத்தாமல் அந்த பலகையின் ஓரத்தில் ஒரு சின்னஞ்சிறிய அழகான பூவையும் வரைந்தாள். அந்த பூவின் இதழ்களுக்கு மஞ்சள் நிறமும் தண்டுக்கு பச்சை நிறமும் கொடுத்தாள். மாலை ரோந்து வந்த பெருமாள் மாமா தன் அறைக்கு வெளியே உடைந்த பூந்தொட்டியையும் சிதறிய மண்ணையும் பார்த்ததும் முதலில் அவருக்கு கடுமையான கோபம் வந்தது. யார் இந்த வேலையை செய்தது என்று அவர் சுற்றும் முற்றும் பார்த்தார். அப்போதுதான் அவரது கண்ணில் அந்த சிறிய அட்டை பலகைப்பட்டது. அதில் எழுதப்பட்டிருந்த வரிகளையும் அந்த சின்ன பூவையும் அவர் கவனித்தார். அந்த வரிகளில் இருந்த குழந்தைத்தனமான மன்னிப்பும் அந்த பூவின் அழகும் அவரது கோபத்தை சட்டென்று குறைத்தது.
அவரது உதட்டில் ஒரு மெல்லிய புன்னகை அரும்பியது. அந்த சின்ன பெண்ணின் தைரியத்தையும் அதே நேரத்தில் அவளது அன்பான மன்னிப்பையும் அவர் வியந்து பார்த்தார். மறுநாள் ரித்திகா வழக்கம் போல தன் தோழிகளுடன் குடியிருப்பு வளாகத்தின் புல்வெளியில் விளையாடிக் கொண்டிருந்தாள். அப்போது பெருமாள் மாமா அவளை கைகாட்டி அழைத்தார். ரித்திகாவுக்குள் ஒருவித படபடப்பு. நேற்று நடந்த சம்பவத்திற்கு நிச்சயம் திட்டுவார் என்று நினைத்தாள். மெதுவாகவும் கொஞ்சம் பயத்துடனும் அவள் பெருமாள் மாமா அருகில் சென்றாள். ஆனால் பெருமாள் மாமா அவளை முறைக்கவில்லை. மாறாக தன் கையில் வைத்திருந்த ஒரு புதிய அழகான பூந்தொட்டியை அவளிடம் கொடுத்தார். அந்த தொட்டியில் சின்ன சின்ன வண்ணமயமான பூக்கள் பூத்திருந்தன. இத வச்சுக்கோ செல்லம். இனிமே பார்த்து விளையாடணும். விளையாட்டு முக்கியம்தான், ஆனா மத்தவங்க பொருளையும் பத்திரமா பாத்துக்கணும் என்று கனிவான குரலில் சொன்னார். ரித்திகாவுக்கு ஆச்சரியம் தாங்க முடியவில்லை. தான் செய்த குறும்புத்தனத்தை ஒரு சின்ன மன்னிப்பும் ஒரு அன்பான பூவும் இவ்வளவு சுலபமாக வென்றுவிட்டதை அவள் நம்ப முடியவில்லை. பெருமாள் மாமாவிடமிருந்து அந்த புதிய பூந்தொட்டியை வாங்கிக் கொண்டாள். அன்று முதல் ரித்திகா பெருமாள் மாமாவிடம் கொஞ்சம் அடக்கமாகவும் அதே நேரத்தில் உரிமையாகவும் பழகத் தொடங்கினாள். அவரது கண்டிப்பான முகத்திற்கு பின்னால் ஒரு கனிவான மனம் ஒளிந்திருப்பதை அவள் புரிந்து கொண்டாள். குறும்புத்தனம் அவளது இயல்பாக இருந்தாலும் அன்பான அணுகுமுறை யாரையும் வெல்லும் என்பதை அந்த சின்னஞ்சிறிய சம்பவம் அவளுக்கு ஒரு பெரிய பாடமாக அமைந்தது. பெருமாள் மாமாவும் அந்த குறும்புக்கார பெண்ணின் அன்பான குணத்தை ரசிக்க ஆரம்பித்தார். சில நேரங்களில் ரித்திகா விளையாடும்போது பந்து அவர் பக்கம் வந்தால் அவரை எடுத்து சிரித்துக்கொண்டே எறிவார். அந்த அடுக்குமாடி குடியிருப்பு வளாகத்தில் ஒரு கண்டிப்பான காவலாளியும் ஒரு குறும்புக்கார சிறுமியும் இடையே ஒரு அழகான பந்தம் உருவானது. பண்ணுங்க, உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற கதைகளுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.